பசங்களுக்கு எக்ஸாம் டைம் வந்து விட்டது சார், எங்களுக்கு வாஸ்து பரிகாரம் சொல்லுங்கள், எங்கள் பசங்க நல்லா தைரியத்துடன் படித்து நல்ல ரிசல்ட் வர வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக இருக்க வேண்டும், அதுக்காக எங்களுக்கு வழி காட்டுங்க. எங்கள் பசங்க எப்படி படுக்கணும், எந்த திசையில் படுக்கணும், ரூமுடைய கலர் எப்படி இருக்கணும், இவங்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் பெரிய மனிதனாக வர வேண்டும். மா பாரத நாட்டில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கின்ற எல்லா பசங்களும் ஆண் பெண் எல்லோரும் நல்லா படிக்க வேண்டும், நல்ல ரிசல்ட் வாங்க வேண்டும். அவங்க வாழ்க்கையில் அவர்கள் எல்லா வெற்றி, நாம் பார்க்காத வெற்றி எல்லாம் அவர்களுக்கு வந்து அந்த வெற்றியிலேருந்து அவர்கள் பல பேருக்கு நன்மை செய்து நம்ம பாரத நாட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டுமா? என்ன பண்ண வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது, அதாவது ஒரு வீட்டின் படிப்பு நல்லா வர வேண்டும் என்றால் நம்முடைய வீட்டின் வடக்கு திசை சுத்தமாக இருக்க வேண்டும், வட கிழக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். வடகிழக்கு ஒரு மனிதனுடைய மூளை. வடக்கு என்று சொல்லும் பொழுது வீட்டில் வருகின்ற வசதியுடன் படிப்புடைய ரிசல்ட் எப்படி எப்படி அதாவது எனக்கு ஒரு ரூமாக இருக்குய்யா, ஒரே ரூம் ஸ்டூடெண்ட், அதில் தான் எங்கள் அம்மா சம்பாதிக்கிறாங்க, சமைக்கிறாங்க, எங்கள் அப்பாவும் அங்கே தான் படுக்கிறாங்க, நாங்கள்லாம் அங்கே தான் படுக்கணுங்க. ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது. அங்கேருந்து ஏழைகளிலேருந்து பணக்காரன் வரைக்கும் போகலாம். பரவாயில்லப்பா, உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, சின்ன இடமா இருக்குது, நல்ல ரிசல்ட் வர வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் அந்த ஒரு ரூமுக்கு தெற்கு திசை எங்கே இருக்குன்னு பாருங்கள். சவுத் சவுத் வெஸ்டில் கிழக்கு திசையே நோக்கி உட்காந்து உங்கள் பசங்க படித்தால் ஐஏஎஸ் ஆஃபீஸராக வருவாங்க. கவனிங்கன்னா ஒரே ரூம் தான் இருக்குது, எங்கள் பசங்க நல்ல ரிசல்ட் வரணும்னு சொல்கிறவங்க அந்த ரூமுக்கு தென்மேற்கு திசையில் கிழக்கு திசையே நோக்கி உட்கார்ந்து படித்தால் முப்பது பர்சன்ட் வாங்குறவங்க எண்பது தொண்ணூறு வாங்குவாங்க. ஐயா எங்கள் ஹஸ்பண்ட் அங்கே படுக்கிறாரு, என்ன செய்யலாம்? வசதி கம்மி, அவர் வந்து நைட்டெல்லாம் வந்துடுறாரு, இந்த மாதிரி டியூட்டி அந்த மாதிரி எல்லாம் இருக்குது, சிக்கல் இருந்தால் கிழக்குக்கும் வடக்குக்கும் மத்திய பகுதியில் அந்த குழந்தையை உட்கார வைத்து கிழக்கு திசையை நோக்கி படிக்க சொல்லுங்க. இந்த ரெண்டு திசையில் யார் யார் உட்கார்ந்து படிக்கிறார்கள் அவர்கள் கண்டிப்பாக பெரிய மனிதனாக வருவார்கள். ரிசல்ட் நல்லா வரும். அதுக்கப்புறம் நைட்டு பசங்க படிக்கிறாங்க, படித்த பிற்பாடு தூங்குவாங்க. தூங்குகிற நேரத்தில் அவங்க மூளை சரியாக வேலை செய்யணும். எப்படி படுக்க வைக்க வேண்டும்? சின்ன குழந்தையாக இருந்தாலும் காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் எல்லோரும் கிழக்கு திசையில் தலை வைத்து படுங்கள். நீங்கள் கிழக்கு திசையில் தலை வைத்து தூங்கினால் உங்கள் வாரிசு, உங்களுக்கு சொல்ல உங்கள் வாரிசு எல்லாரும், அது மூணு வயசு பசங்களாக இருந்தாலும் இருபத்தி மூணு வயசு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் கிழக்கில் தலை வைத்து படுத்தால் அவங்களுடைய ரிசல்ட் அவங்க காலேஜில் அவங்க எல்லாமே ஃபஸ்ட்டு வருவாங்க. கண்டிஷன் என்ன சொன்னால், படிக்கிற நேரத்தில் கிழக்கும் வடக்கு மத்திய பகுதி அல்லது தென்மேற்கு பகுதி, படுக்கும் பொழுது கிழக்கில் தலை வச்சுக்கணும். இதெல்லாம் ஒன் ரூம் ரெண்டு ரூம். இப்போ உங்களுக்கு வசதி பெருசாக இருக்குது, மூணு ரூம் ஹால் கிச்சன் இருக்குது. எவ்வளோ ரூம்? மூணு ரூம் ஹால் கிச்சன் இருக்குது. அப்பொழுது படிக்கிற பசங்களுக்கு படிக்கிறதுக்காக தென்மேற்கு ரூம் கொடுங்க. தென்மேற்கு ரூமில் ஈஸ்டில் உட்கார வச்சு எழுதணும், படிக்கணும். தென்மேற்கு சவுத் வெஸ்ட் ரூமில் ஈஸ்டில் உட்கார வச்சு படுக்கணும். இல்லை எங்கள் அப்பா விட மாட்டார், எங்கள் மருமகள் கொடுக்க மாட்டா, என் பசங்க எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னு இருந்தால் வடக்கில் போயிடுங்க. வடகிழக்கில் ரூம் இருக்கா, ஹால் இருக்கா, அங்கே ஒரு டேபிள் போடுங்க. பையனை சொல்லுங்கள், பொண்ணை சொல்லுங்கள், அம்மா நீ ஃபேஸ் ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி படிக்கிறது ஆரம்பி, ரிசல்ட் நல்லாயிருக்கும். படிக்கிற பசங்க உட்கார்ற இடத்தில் கல், தொடப்பம், பழைய டெட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ், கிழிஞ்சு போன செருப்புகள், செருப்புடைய ஸ்டோரு எல்லாம் இருக்கக்கூடாது. அந்த ஏரியாவுடைய கலர் லைட் ஒயிட், ஆஃப் ஒயிட்டாக தான் இருக்க வேண்டும். நைட்டு படுக்கும் பொழுது இவங்களுடைய dress code sky blue, off white or white அல்லது லைட் ஆரஞ்சு, ஆஃப் ஆஃபில் எல்லோ அந்த மாதிரி கலர் இருக்கலாம். டார்க் ப்ளூ, பிளாக் இருக்கக்கூடாது, ரிசல்ட் போயிடும்.
அகங்காரம் வந்துடும். பிளாக் போட்டு படிக்கிற பசங்களுக்கு அகங்காரம் வந்துடும், ஹெட் பெயின் வரும், கண்ணாடி அதிகமாக சீக்கிரமாக வந்துவிடும், ரிசல்ட்டு குறைஞ்சிவிடும். அப்பொழுது படிக்கிற பசங்க சவுத் வெஸ்ட் ரூமில் உட்காரலாம் அல்லது கிழக்கு சென்டரில் உட்காந்து படிக்கலாம். அதே நேரத்தில் நம்ம பசங்க நல்லா ரிசல்ட் வரணும்னா நம்ம வீட்டுடைய கிழக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். தென்கிழக்கில் தண்ணீர் இருக்கக்கூடாது, போரிங் கிணறு இருக்கக்கூடாது. தெற்கு மத்திய பகுதியும் தென்மேற்கு திசையில் தண்ணீர் தொட்டி அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் இருக்கக்கூடாது. வடக்கு திசை ஒட்டி வடக்கு திசை ஒட்டி பெட்டு போட்டு படக்க வைக்கக்கூடாது. நீங்கள் வடமேற்கில் பசங்களுக்கு ரூமை கொடுத்துட்டீங்க, ஆனால் அந்த வடமேற்கு ரூமுக்கு சென்டரில் ஈஸ்டில் தலகை வைக்க படுக்க சொல்லணும். ஈஸ்டில் தலை வச்சு படுக்க சொல்லணும். அல்லது வடகிழக்கில் ரூம் இருந்தாலும் அதில் அவங்க ஈஸ்டில் தலை வச்சு படுக்கணும். அவங்க வந்து மேற்கில் தலை வச்சு படுக்கக்கூடாது, தெற்கில் தலை வச்சு படுக்கக்கூடாது, ரிசல்ட் வராது. இல்லைங்க எங்களுக்கு இருக்கிற ரூமே சவுத் ஈஸ்ட்டு தான், தென்கிழக்கு தான், எங்கள் வீட்டுடைய வாஸ்து பெரிய டிஃபெக்ட் இருக்குது, என்ன செய்யலாம்? தென்கிழக்கு ரூம் இருந்தால் இதில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது, எல்லோரும் கவனிக்கணும். தென்கிழக்கு ரூம் இருக்குது, அப்போது உங்களுக்கு வந்து சவுத் சென்டர்லேயோ தென்மேற்குலேயே கிச்சன் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் படிக்கிற பசங்க தெற்கு திசையில் தலை வைத்து படுக்கணும். அப்பொழுது தான் ரிசல்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தெற்கில் தலை வச்சு படுக்கணும். எந்த திசை வீடு இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கிழக்கில் தலை வைத்து படுக்கும் பொழுது உங்கள் வாரிசுகள் நல்ல ரிசல்ட்டு எடுத்துட்டு வருவார்கள். எந்த வயசு இருந்தாலும். என்ன பரிகாரம்? பரிகாரம் தான்மா இதெல்லாம். வாஸ்துவில் பரிகாரம் வந்து ரொம்ப வீட்டில் டார்க் கலர் வாங்காதீங்க. வீட்டுக்கு பச்சை வண்ணம், ப்ளூ வண்ணம், ரெட் பெயிண்டெல்லாம் போடக்கூடாது. இதுதாம்மா பரிகாரம். அவங்க படுக்கிற ரூமில் light blue colour bulb, night lamp போட்டு வைங்க. படுக்கிற பெட்டுக்கு லைட் கலர், பெட்ஷீட் போடுங்க, பில்லோ லைட் கலர் போடுங்க. உங்கள் பசங்க கண்டிப்பாக நல்ல மார்க் வாங்கி வாழ்க்கையில் நல்ல வெற்றியை காண்பார்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.